armstrong கொலை வழக்குல நம்ம ஆரம்பத்திலேருந்து கேள்விப்படுற பேர் அப்படின்னா ஒன்று ஆற்காடு சுரேஷ், இன்னொன்று பொன்னை பாலு. இந்த ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு வந்து பழி வாங்கும் விதமாக நடந்தது தான் இந்த armstrong கொலை அப்படின்னு தான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. இப்போ ஆனால் ரீசெண்டாக ஒரு பேரை வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம், புளியந்தோப்பு anjalai. ஸோ ஏன் இவங்க பேர் ஏன் இந்த கேஸ்க்குள்ள வருது அப்படின்னு நம்ம போய் பார்க்குறப்போ, அஞ்சலையோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிறப்போ ஆற்காடு சுரேஷுக்கும் அஞ்சலைக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு, இந்த கொலையில வந்து அவங்க எங்கேருந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தெரிய வந்திருக்கு. நேற்று தான் இந்த அஞ்சலையை ஒரு ரொம்ப நாளா தேடிட்டு இருந்து பல தனிப்படைகள் அமைச்சிருந்து போலீஸ் வந்து நேத்தி தான் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ ஆற்காடு சுரேஷுக்கும் அஞ்சலைக்கும் என்ன தொடர்பு, இந்த கொலை வழக்குல இவங்க எப்படி உள்ள வராங்க அப்படிங்கிறது தான் நாம இந்த வீடியோல பேச போறோம். Prabha Talksல நான் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம ஒரு ஹீரோவை பத்தி இன்ட்ரோ கொடுத்தா அவங்க இப்படி வளர்ந்தாங்க, இங்க இருந்தாங்க அப்படின்லாம் ஒரு இன்ட்ரோ தரலாம். பட் நாம பேச போறது ஒரு ரவுடியை பத்தி தான். ஸோ சம்பவத்திலேருந்தே ஆரம்பிக்கிறேன். புளியந்தோப்பு பகுதியில அங்கங்க சின்ன சின்னதா பணம் கொடுத்து அதை மிரட்டி உருட்டி வாங்கிட்டு இருந்த ஒரு ரவுடியா வளருவாங்கல்ல, அந்த டைம்ல இருந்த ஒருத்தவங்க தான் anjalai. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையன் இருந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் ஆற்காடு சுரேஷோட அந்த தொடர்பு அப்படிங்கிறது அஞ்சலைக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஏன்னா anjalai ஆல்ரெடி அந்த லோக்கல் ஏரியாவில் பணம் கொடுக்கறது, தர டிலே பண்றவங்களை மிரட்டுறது அப்படின்னு இருந்துட்டு இருக்கப்போ அந்த வழியில ஆற்காடு சுரேஷோட பழக்கம் அப்படிங்கிறது அஞ்சலைக்கு கிடைக்குது. ஸோ ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி அஞ்சலைக்கு திருமணம் ஆயிருந்தாலும் அவர் அஞ்சலையோட கணவர் வந்து இந்த விஷயத்துலேருந்து இவங்க கொஞ்சம் ரவுடிசமா anjalai போகிறதும் ஆற்காடு சுரேஷோட பழக்கம் வர்றதும் முதல் கணவர் வந்து அப்படியே பிரிஞ்சு போயிடுறாரு அஞ்சலையை. ஸோ இவங்க பழக்கத்துல இருக்கிறப்போதான் ராயப்பேட்டையில அரிசி கடத்தல் சம்பந்தமா ஒரு கொலை, முக்கிய கொலை, சென்னையில வந்து பரபரப்பை ஏற்படுத்துற கொலை வந்து நடக்குது. அதுல ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணி ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிறப்போ anjalai போயிட்டு ஆற்காடு சுரேஷை பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம். இந்த ஜெயிலுக்கு போயிட்டு வரப்போதான் இவங்க இந்த ஆற்காடு சுரேஷ் அஞ்சலியோட லைஃப்ல ஒரு முக்கியமான பர்சன் சின்னா அப்படிங்கிறவரு அங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டா இவங்க மூணு பேருக்கும் கிடைக்கிறாரு. அது எப்படி அப்படின்னா, இவங்க அஞ்சலியோட பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க. அதே மாதிரி ஜெயிலில் ஆற்காடு சுரேஷ் கூட இருக்கக்கூடிய சின்னாவும் ஆந்திராவை சேர்ந்தவர். அதனால மூணு பேருமே ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டா இருக்காங்க. பட் சின்னாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரவுடிசம் அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள், லோக்கல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், மிரட்டுறது, உருட்டுறது, கொலை அந்த ரேஞ்சுக்கு போறது கிடையாது. பட் சின்ன சின்ன விஷயங்கள் ஓரளவுக்கு நேர்மையா இருப்பாங்கல்ல, அத மாதிரி ரவுடியா தான் சின்னா இருந்துட்டு இருந்திருக்காரு. பட் மூணு பேருக்கும் இப்ப சின்ன பழக்கமான நபரா இருக்காரு இந்த ஜெயில போனதுக்கு அப்புறம். ஸோ கொஞ்ச நாள்ல சின்ன, ஆற்காடு சுரேஷ் எல்லாம் வந்து ஜெயில இருந்து வெளில வராங்க.
இதுக்கும் சரி நிறைய பணம் செலவு பண்ணி எப்போ ஆற்காடு சுரேஷ் வந்து ஜெயிலுக்கு போனாலும் பணம் செலவு பண்ணி வெளில எடுத்துட்டு வர்றது யாருன்னு பார்த்தோம்னா அது அஞ்சலையா தான் இருந்திருக்காங்க. வெளியில வந்து ஆற்காடு சுரேஷ் இது வரைக்கும் பழக்க வழக்கத்துல அப்படி இருந்துட்டு இருந்த அஞ்சலை கூட ஒன்னா சேர்ந்து வீடு எடுத்து அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே ஏரியாவில தான் சின்னாவும் இருக்காரு. ஸோ ஆல்ரெடி அஞ்சலை வந்து இந்த வட்டிக்கு பணம் கொடுத்து அதை மாதிரி பழக்கப்பட்டவங்க தான். ஸோ சின்னா வந்து சொந்த ஊருக்காரு, ஆந்திராக்காரு அப்படிங்கிறதுனால அவரு மூலமாகவும் கொஞ்சம் பணம் கொடுக்கறது, கொடுக்காதவங்களை வந்து ஆற்காடு சுரேஷை வச்சு மிரட்டி வாங்குறது இப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இவங்க மிரட்டி வாங்குறப்போ சின்னாவுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் அஞ்சலைக்கும் வந்து ஒரு மனஸ்தாபங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. சின்னா வந்து ஏன் மிரட்டி வாங்குறீங்க, நீங்க என்ன ரவுடிட்டியா பணம் கொடுத்தீங்க, மக்கள்கிட்ட தானே கொடுத்தீங்க, கேட்டு வாங்குங்க அப்படின்னு ஒரு சாஃப்ட் டோன்ல இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பர்சனா இருக்காரு. அதே மாதிரி அஞ்சலைகிட்ட வந்து அப்பப்போ ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்திருக்காரு. உனக்கு தான் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இல்ல, நீ ஏன் இவங்க கூட இருக்க அப்படிங்கிற மாதிரி ஆற்காடு சுரேஷை நீ விலக்கி விடு அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா பேசிட்டே இருந்திருக்காரு. ஸோ இதனால இவங்க மூணு பேரும் நெருக்கமா இருந்த இவங்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள். சின்னாவை பார்த்தா ஆற்காடு சுரேஷுக்கு பிடிக்காது, சின்ன இருக்கிற இடத்துக்கு ஆற்காடு சுரேஷ் போக மாட்டாரு. ஆற்காடு சுரேஷ் வந்து அஞ்சலை வீட்டுல இருக்காரு அப்படின்னா அந்த டைம்ல சின்ன வந்து பாக்கிறதுக்கு கூட வரமாட்டாரு. ஏன்னா அவரும் வந்து அஞ்சலையை வந்து எப்படியாவது நமக்கு சொந்தமாக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்தாரு அப்படின்னு தான் நம்ம படிக்கக்கூடிய ஆர்டிகல் எல்லாமே சொல்லுது. ஸோ இந்த டைம்ல வந்து இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு முத்த ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வந்து சில வருது அந்த ஏரியாவுக்கு, புளியந்தோப்பு அதை சுத்தி உள்ள பகுதிக்கு வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வருது. அதுல வந்து அஞ்சலை வந்து ஒரு ஹீரோயிசம் பண்ணி அவங்க அந்த கான்ட்ராக்டை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கி கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல சின்னாவுக்கும் அஞ்சலைக்கும் ஆற்காடு சுரேஷ் மூணு பேருக்கும் இடையில வந்து ஒரு கிளாஷ் வருது. ஆற்காடு சுரேஷும் அஞ்சலையும் ஒன்னா இருக்காங்க, சின்னா வந்து தனி நபர். பட் இந்த விஷயம் வந்து கான்ட்ராக்ட் பணம் சம்பந்தப்பட்டது, 5 லட்சம் 10 லட்சம்னு ஒரு பெரிய அமௌண்ட் இன்வால்வ் ஆன விஷயத்துல சரி சின்னா வந்து அஞ்சலை விஷயத்துலயும் தலையிடுறாரு, நம்மளுடைய வளர்ச்சியிலையும் இதை மாதிரி நம்ம லோக்கல்ல செய்யக்கூடிய பாலிடிக்ஸ்லயும் தலையிடுறாரு அப்படின்ட்டு சின்னாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆற்காடு சுரேஷும் அஞ்சலையும். ஸோ அஞ்சலைக்கு இந்த இப்போ நம்ம சொல்றோம்ல armstrong கொலை வழக்கு, இதுதான் ஃபர்ஸ்ட் கொலை வழக்குல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு கிடையாது. இந்த சின்ன கொலை வழக்குலயே அவங்க இன்வால்வ்டு. அந்த ஃபர்ஸ்ட் கொலை வழக்கு தான் ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு பெரிய ரவுடியா அந்த கொலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆற்காடு சுரேஷ் மாறுறார். ஏன் அப்படின்னா இந்த சின்னாவை கொலை பண்றாங்க எங்க அப்படின்னா பூந்தமல்லி கோர்ட்டுல வச்சு சின்னாவையும் அவருடைய அட்வொகேட் பகவந்த் சிங் அவரையும் வந்து கோர்ட்டுக்குள்ள வச்சு கொலை பண்றாங்க. ஸோ அப்ப வந்து அதுல இருந்து ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவரு நார்த் மெட்ராஸ்ல ஒரு பெரிய ரவுடியா எல்லாருக்கும் தெரியக்கூடிய நபரா மாறுறாரு. பார்த்தாவே பயப்படுவாங்க, ஓ ஆற்காடு சுரேஷா அப்படிங்கிற அளவுக்கு அந்த கொலை தான் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு. அதே கொலையில பின்புலமா இருந்த ஒரு நபர் தான் அஞ்சலையும். ஸோ அந்த கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனது, அவரை வெளியில எடுத்தது எல்லாமே அஞ்சலை வந்து அதுக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்துல சின்னாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அதுல ஒரு முக்கியமான நபரா இருந்தவர் தான் துரை அப்படிங்கிற ஒரு நபர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நீங்க தான் வந்து சின்னாவை கொன்னீங்க, உங்களை நான் பழி வாங்குவேன், இதை மாதிரி தொடர்ச்சியா துரையால ஆற்காடு சுரேஷுக்கும் அஞ்சலைக்கும் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி துரை வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ துரையை விட்டு வச்சாலும் சரி வராது, நமக்கு நாளைக்கு பாதிப்பா வரும் அப்படின்ட்டு அஞ்சலை செகண்ட் கொலையிலையும் இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. துரையும் கொலை செய்யப்படுறார். அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் ஆற்காடு சுரேஷும் அஞ்சலியும் தான். ஸோ இப்படி போயிட்டு இருந்த டைம்ல தான் நிறைய அங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல பணம் கொடுக்கறது, பணம் வாங்குறது, அந்த பிசினஸ் அப்படிங்கிறது அந்த தரகர்னு சொல்லுவோம்ல, புரோக்கர்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி நிறைய பேருக்கு பணம் கொடுத்து ஒரு பெரிய லெவல்ல வளர்ந்து அந்த ஏரியாவே கட்டுக்குள்ள வச்சிருந்த நபர் தான் இந்த அஞ்சலை, இந்த ஆற்காடு சுரேஷ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. பட் ஒரே வீட்டுல ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் அங்க நடந்த லோக்கல் பாலிடிக்ஸ்ல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ரவுடிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. அதுல வந்து போன வருஷம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஆற்காடு சுரேஷ் வந்து கொல்லப்படுறார். ஸோ அந்த கொலைக்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு அப்படிங்கிறது தான் ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலுவும் இந்த அஞ்சலை புளியந்தோப்பு அஞ்சலையும் பெருசா நம்பக்கூடிய விஷயம். அதனால அடுத்த நினைவு நாள் வரத்துக்குள்ள இந்த வருஷம் ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்குள்ள ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லணும் அப்படின்னு தான் இவங்களுடைய திட்டமே இருந்திருக்கு. ஸோ அது ஒரு தேதி, அந்த நினைவு நாள் ஆகஸ்ட் 27 ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லணும், இந்த ரெண்டு தேதியில ஏதோ ஒரு நாள் கண்டிப்பா கொல்லணும் அப்படின்னு தான் பொன்னை பாலுவும் திட்டம் போட்டிருக்கார். அதே மாதிரி பொன்னை பாலுக்கு ஆதரவா பணம் கொடுக்கறது, இப்போ கூலிப்படையை வச்சுதானே பொன்னை பாலு வந்து இவ்வளவு பெரிய சம்பவத்தை இவ்வளவு பெரிய கொலையை பண்ணாரு. அவங்களுக்கு வந்து பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு அந்த கூலிப்படைக்கு கொடுக்க அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தவங்க தான் இந்த புளியந்தோப்பு அஞ்சலை. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் இருக்கிறப்போ அந்த ஏரியாவில் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ மாதிரி இருந்துட்டு இருந்தவங்க. ஆற்காடு சுரேஷ் போனதுக்கு அப்புறம் இவங்களுக்குன்னு இருந்த அந்த பவர் குறையுது. நினைக்கிற இடத்த போய் ரவுடிசம் பண்ண முடியல, நினைக்கிற இடத்த போய் சண்டை போட முடியல அப்படிங்கிறப்போ, அதுவும் இல்லாம கூடவே ஒரு கணவர் மாதிரி இருந்த ஆற்காடு சுரேஷும் இல்லை அப்படிங்கிறப்போ இவங்களுக்கும் பழி வாங்கணும், இந்த கொலைக்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் அப்படின்னு ஒரு பழி எண்ணம் வருது. அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது விசாரணை போயிட்டு இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் பாக்குறப்போ பொன்னை பாலுக்கும் புளியந்தோப்பு அஞ்சலைக்கும் இதுக்கு பின்னாடி ஆம்ஸ்ட்ராங் இருக்கார், அவரை கொல்லணும் அப்படின்னு தான் ஃபுல் மோட்டோவோட இருந்திருக்காங்க. ஸோ அந்த படி தான் ஜூலை 5ஆம் தேதி இன்னைக்கு ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் இன்னைக்கு திட்டமிட்டு இந்த கொலை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுல ஆரம்பத்துல வந்து நம்ம வந்து வெறும் கூலிப்படை தான் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவருடைய தம்பி பொன்னை பாலு வந்து அந்த கொலைக்கு, ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழி வாங்குறதுக்கு தான் இது நடந்திருக்கு அப்படின்னு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
மாற்றவங்க எல்லாமே இதை தான் சொன்னாங்க. பட் இப்போ இதுல இந்த கேஸ்ல அடுத்த ஒரு மூவா anjalai அப்படிங்கிறவங்கள கைது செஞ்சிருக்கு காவல்துறை. ஸோ anjalai வந்து இதுல என்ன சொல்ல போறாங்க? இது வரைக்கும் anjalai இப்ப கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இவங்க வந்து அந்த கூலிப்படைக்கெல்லாம் பணம் கொடுத்துருந்தாங்க. இவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து பாக்குறப்போ இவங்களுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் இவ்வளவு பழக்கம் இருந்திருக்கு. இவங்க இதுக்கு முன்னாடி ஆற்காடு சுரேஷ் வந்து எந்த கொலையிலலாம் தொடர்பு இருக்கோ அந்த கொலையிலலாம் புளியந்தோப்பு அஞ்சலைக்கும் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு இப்போ இதுல வந்து இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி கைது பண்ணிருக்காங்க. பட் anjalai வந்து என்ன கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாங்க? இது வெறும் பழிவாங்கும் கொலைதானா, இல்ல அஞ்சலையை விட மேல இருந்து யாராவது இதை செய்யுங்க அப்படின்னு பணம் கொடுத்தாங்களா, இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ விசாரணையில போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த armstrong கொலைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து 10க்கும் மேற்பட்ட தனிப்படை அமைச்சு வேற எந்த வேலையுமே நீங்க செய்ய வேணாம்ப்பா, இந்த கொலை வழக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டு ரொம்ப வேகமா இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ anjalai அடுத்து என்ன, யாரை குழு கொடுக்க போறாங்க, யாரை கை நீட்ட போறாங்க, இந்த வழக்குல அடுத்ததா எந்த ஒரு பெரிய புள்ளி உள்ள வர போறாங்க அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். Will see you on next video. Bye viewers.